Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் நிலக்கடலை பயிரிட்டிருந்தோம். அந்த நிலக்கடலைக்கு வந்து இப்போ மண் அணைச்சாச்சு. இந்த மண் அணைக்கிறது வந்து பெரும் சவாலாக தான் இருந்தது எங்களுக்கு. ஏன்னா இருக்கிற களைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நான் லாஸ்ட் வீடியோலேயே காமிச்சேன். ஸோ எங்கள் டீம் வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணி வந்து இந்த மண் அணைச்சிருக்காங்க. இதுலேயே வந்து பாதி கடல் தான் வந்து தாண்டி இருக்கோம். இன்னும் லேட்டாக போட்ட கடலைகள் இன்னும் பாதி இருக்குது. ஸோ அதுவும் வந்து இனிமேல் தான் ஒர்க் பண்ணணும். நிலக்கடலை பயிருக்கு வந்து மண் அணைக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். ஏன்னா அந்த கடலையை சுற்றி நம்ம மண் அணைச்சி விட்டா தான் வந்து இப்போ வந்து பூ பூத்து மால் இறங்கையில் வந்து நல்லா கடலை வைக்கும். ஸோ அதுக்கு வந்து பண்ணுறதான் இந்த மண் அணைப்பு. பயிர் நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் வந்து எதிர்பார்க்கலாம். Thank you.